அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் ருத்ரா பேசுறேங்க. அடிப்படை வர்மத்துல இன்னைக்கு நம்ம எதை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, வயிற்று சம்பந்தப்பட்ட உபாதைகள் அதெல்லாம் சரியாகிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதான். ஏன்னா இது நிறைய அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகவே இருக்கு. வயிறு பிரச்சனைனா என்ன? வயிற்று வலி வர்றது, மாதவிடாய் காலத்துல வயிறு வலி இருக்கிறது, வயிறு வீங்கி இருக்கிறது, வயிற்று பகுதி மட்டும் உங்களுக்கு அதிகமான தொப்பை மாதிரி இருக்கிறது, வயிறு எப்பவுமே கனத்து இருக்கிற மாதிரி இருக்கு, ஜீரணம் சரியாகாம அஜீரண பிரச்சனை இருக்கிறது, வயிற்று பகுதியில மட்டும் அளவுக்கு அதிகமான உஷ்ணம் இருக்கிறது, வயிற்று பகுதியில மட்டும் அப்பப்போ அவங்களுக்கு வாயு சம்பந்தமா இழுத்து பிடிச்சிட்டு அந்த ஒரு வலி இருக்கிறது. இந்த மாதிரி இன்னும் ஆஹ் கல்லீரல் ஆகட்டும், மண்ணீரல் ஆகட்டும், இல்லை நீங்க கணையம் ஆகட்டும், இது சம்பந்தப்பட்ட எல்லா இதுவுமே இது எல்லாமே இதுக்கு ஒரு அடிப்படை என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வயிற்று பகுதியை கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கிட்டோம்னாலே போதும். எப்படி நம்ம அதுக்குன்னு ரொம்ப மெனக்கிடணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. மற்ற வேலைப்பளுவோட வேலைகளுடன் வேலையுடன் நம்ம ஒரு சாதாரண உணவு மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா போதும். ரொம்ப மெனக்கிடணுங்கிற அவசியம் இல்லை. ரொம்ப ரொம்ப சாதாரணமான உணவுகளை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் பொழுதே நம்ம இந்த பிரச்சனையிலிருந்து ஈஸியா வெளியில வந்துடலாம். இது நீங்க தொடர்ந்து பயன்படுத்த பயன்படுத்த இதனுடைய பலன்கள் உங்களுக்கு நல்லாவே புரியும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும் பொழுது நம்ம என்னதான் ஆரோக்கியமான உணவுகள் எடுத்துக்கிட்டு இருந்தாலும் அந்த ரத்தம் உற்பத்தி ஆகிறது, ரத்தம் அதிகரிக்கிறது, இது சம்பந்தமானது எந்த ஒரு இதுவுமே நம்ம பலன் எடுத்துக்கவே முடியாது, சரியா பார்க்கவும் முடியாது. நான் நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கேன், நான் ரத்தம் பத்தலைன்னு சொல்றாங்க, ரத்த சோகை இருக்கு, ஹீமோகுளோபின் எனக்கு அதிகமாக மாட்டேங்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா இதுக்கு அடிப்படை என்னன்னு கேட்டீங்கன்னா, வயிற்று பகுதியை நம்ம எப்பவுமே கழிவு தேக்கத்தோட வச்சிருக்கிறது தான். அந்த கழிவுகள் வெளியேற்றாம வச்சிருக்கிறது தான். ஒரு சிலர் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, சிகிச்சைக்கு வரும் பொழுது நம்ம கேட்கும் பொழுது, இல்லைங்க நான் எப்பவும் போல காலையில நான் மலம் கழிச்சுட்டு தான் இருக்கேன், டாய்லெட் போயிட்டு இருக்கேன், அதெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஆனா இதுல இருக்கக்கூடிய சில சிக்கல்களையோ சில பிரச்சனைகளையோ வெளிப்படையா பேசுறதுக்கு தயக்கம், அதையும் ஓப்பனா சொல்ல மாட்டாங்க. ஆஹ் அதுல ஏதோ ஒரு தயக்கம் இல்ல ஒரு கூச்சம், இந்த மாதிரி ஒரு இதுக்காக அந்த மலச்சிக்கல்ங்கிற அந்த ஒரு பிரச்சனையும் அவங்க வெளிப்படையா பேசவே மாட்டாங்க. அதாவது சகோதரிகளாகட்டும் சகோதரர்களாகட்டும் யாரா இருந்தாலும் சரி, ஆண் பெண் இருவருமே இப்படித்தான் இருக்காங்க. முதல்ல மலச்சிக்கல் இல்லாம இருக்கணும். இந்த வயிறு உபாதைகள் எதுவுமே இல்லாம இருக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் மலம் கழித்தல்ங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது எப்படி உங்களுக்கு சாத்தியமாகும்னா, நீங்க பாரம்பரியமான உணவு வகைகள்ல ஏதாவது ஒன்றை காலை உணவாக எடுத்துக்கொள்ளும் பொழுதே இதை நீங்க பார்க்கலாம். காலையில அந்த உணவு வகையில எது வேணாலும் சரி, காய்கறி எடுத்துக்கலாம், பழங்கள் எடுத்துக்கலாம், அரிசிகளாகட்டும் இல்லை சிறுதானிய வகைகளாகட்டும், எது எடுத்துக்கிட்டீங்கனாலும் உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு பலனை நீங்க உறுதியா பார்க்க முடியும். இதுல மாற்று கருத்தே இல்லை. அதே மாதிரி வயிறு பகுதியில உஷ்ணத்தை நம்ம சமன்படுத்தணும்.
இடுப்புக்கு கீழ் பகுதியில வாதம் அதிகமாச்சுன்னா நமக்கு மூட்டு வலி, முதுகு வலி இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா வரும். கழுத்துல இருந்து அடிவயிறு வரைக்குமே நமக்கு பித்தம் உஷ்ணம் அதிகமாக அதிகமாக என்னாகுன்னு கேட்டீங்கன்னா ஜீரண பிரச்சனைல இருந்து மற்ற பல பிரச்சனைகள் உருவாக்கிட்டே தான் இருக்கும். நல்லா கவனிச்சு பாருங்க, வயிறு சுத்தமா இருக்கு, கழிவுகள் எல்லாம் தேங்காம நம்ம அப்பப்ப சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கோம் அப்படின்னாலே அந்த உஷ்ணம் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு வராது. அதே மாதிரி வயிறு உபாதைகள் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் குளிக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வாரத்துல இரண்டு நாள் தலைக்கு குளிக்கணும். தலைக்கு நீங்க எண்ணெய் வச்சு குளிச்சாலும் குளிக்கலினாலும் சாதாரணமா தலைக்கு குளிக்கிறதாவது நீங்க ரெண்டு நேரம் பயன்படுத்தணும், ரெண்டு நேரம் செய்யணும். பயன்படுத்தணும்னா ரெண்டு நேரம் நீங்க ரெண்டு நாளைக்கு வாரத்துல ரெண்டு நாளைக்கு உறுதியா நீங்க தலைக்கு குளிச்சுதான் ஆகணும். அதுல ஒரு நாள் தலைக்கு எண்ணெய் வச்சு கொஞ்ச நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் குளிக்கணும். எண்ணெய் குளியல்ங்கிறது மிக மிக அவசியம். அதுதான் உங்களுக்கு உடல்ல இருக்கக்கூடிய பித்தத்தை சமன்படுத்தும். இதை செய்யாம நீங்க வயிறு உபாதைக்கு ஒரு மருந்து மாத்திரை மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா சரியான பலன் நீங்க பார்க்க முடியாது, நிரந்தர பலன் பார்க்க முடியாது. அப்ப வேணா டெம்பரவரியா கிடைக்கும், இல்லைன்னா அடுத்தது அது சம்பந்தப்பட்ட பிரச்சனை இன்னொன்னு உருவாகும். நீங்க எந்த மருத்துவம் எடுத்துக்கிட்டாலும் சரி, வயிற்றுல இருக்கக்கூடிய கழிவுகளை நீங்க வெளியேற்றியே ஆகணும். உடலை குளிர்ச்சி பண்ற மாதிரி சில உணவுகள் எடுத்துக்கணும். அதே மாதிரி உடல்ல உஷ்ணம் சமநிலையில இருக்கிற மாதிரி நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா எண்ணெய் குளியல் மிக மிக அவசியம். அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த இதை நீங்க சரியா கவனிக்காம சரியா செய்யாம வந்தீங்கன்னா அடுத்தது உங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்னு கேட்டீங்கன்னா, பெண்களாக இருந்தால் அதிகமாக வரக்கூடியது பித்தப்பைக்கல், அடுத்தது கர்ப்பப்பையில நீர்க்கட்டி. ஆண்களாக இருக்கிற பட்சத்துல சிறுநீரகத்துல க கல், இந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு. பொதுவாக எல்லாரும் இந்த ஒரு இதோட நீங்க போகல, இன்னும் அமர்ந்துதான் உட்கார்ந்துதான் நான் வேலை செய்யற மாதிரி ஒரு அமைப்பு எனக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஃபைல்ஸ் பிரச்சனை அதிகமாகும். அது எந்த மூலம் வேணாலும் உங்களுக்கு வரலாம். வெளி மூலம், உள் மூலம், ரத்த மூலம், இந்த மாதிரி பல வகையான மூலங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உருவாகும். அப்ப அடிப்படையே என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்க உடல்ல இருக்கக்கூடிய பித்தத்தை சமநிலைப்படுத்தியே ஆகணும், வேற வழியே இல்லை. இதெல்லாமே நீங்க இது பண்ணணும். அடுத்தது நீங்க வர்ம புள்ளியில என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வலது கையாகட்டும் இல்லை இடது கையாகட்டும் இதுவும் சுய சிகிச்சை தான். அவர்கள் அவர்களே தான் செய்யணும். இதை நீங்க நான் இன்னொரு அன்பருக்கு செஞ்சேன்னா அது அந்த அளவுக்கு பலன் கிடைக்கல. நூத்துக்கு பத்து சதவீதம் அளவுக்கு தான் பலன் கிடைக்குது. இது நானே செஞ்சீங்கன்னா நூத்துக்கு நூறு சதவீதம் அளவுக்கு பலன் கிடைக்குது. அந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. சரிங்களா? உள்ளங்கை பகுதியில இந்த ஒரு இதுக்கு மட்டும் நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது ஒரு எண்ணெய், கொஞ்சம் எண்ணெய் எடுத்துக்கோங்க. நான் சாதாரண தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். அவ்வளோதான்.
இவ்வளோதான். இந்த மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு மட்டும் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் இந்த பகுதியிலையும் நீங்கள் விரலோட பின்பகுதியிலையும் நீங்கள் தேய்ச்சிக்கணும். இதுலயே இந்த உருவி விட்டு தேய்க்கிற மாதிரி தேய்க்கணும். ஓகேங்களா? இந்த கை கழுவில நல்லா நம்ம உருவி விட்டு தேய்ப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. வயிறு பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குன்னா இந்த இடத்துல வலி இருக்கும். இந்த இப்படி உருவில இந்த இது வருது இல்லை பார்த்தீங்களா, இந்த இடத்துல உங்களுக்கு வலி நல்லாவே தெரியும், நீங்கள் நல்லாவே உணரலாம். இந்த இடத்துலையும் உங்களுக்கு தெரியும். ஏதாவது ஒரு விரல்ல தான் தெரியும். அதாவது ஏதாவது ஒரு கை பகுதியில தான் உங்களுக்கு அந்த வலியை உங்களால உணர முடியும். அந்த வலி இருக்குன்னா அந்த கை விரல்ல உங்களுக்கு வலி வருது அப்படின்னாலே உபாதை பெரிய அளவுல இருக்கு, உடனடியாக நம்மளே கவனிச்சுக்கணுங்கிறது அர்த்தம். இல்லைன்னா இன்னும் பிரச்சனைகள் பெருசாகும் அப்படிங்கிறதான். இது மாதிரி நீங்க ஒரு நிமிடம் செய்யணும். சரிங்களா? ஒரு நிமிடம் செய்யணும், அவ்வளவுதான். அடுத்ததாக எண்ணெய் தேய்ச்சிட்டு தான் செய்யணுங்க. வேற எந்த பகுதியில எண்ணெய் தேய்ச்சி விட்டுறாதீங்க. இந்த மாதிரி தான் நம்ம இது பண்ணணும். சரிங்களா? அடுத்தது இந்த உள்ளங்கையோட இந்த நடுப்பகுதியில உங்களுடைய நடுவிரல் வச்சுதான் நீங்க சிகிச்சை கொடுக்கணும். சுய சிகிச்சை தான் செய்யணும். அதுதான் உங்களுக்கு முழுமையான பலன் கிடைக்கும். இது இரண்டு நிமிடத்திலிருந்து நீங்க பத்து நிமிடம் வரைக்குமே நீங்க கொடுக்கலாம். குறைஞ்சபட்சம் இரண்டு நிமிடம், அதிகபட்சம் பத்து நிமிடம். சரிங்களா? அதற்கு பிறகு நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இந்த இடமும் மணிக்கட்டு, அதாவது மணிக்கட்டோட இந்த பகுதியும் இந்த இதுல நீங்க எந்த விரலை வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இப்படி வச்சுக்கலாம், இப்படி வச்சுக்கலாம், இல்லை இப்படி வச்சுக்கலாம், இல்லை அதை அப்படியே மாத்தி வச்சுக்கலாம். அதெல்லாம் பிரச்சனையும் இல்லை. நல்லா தெரியும் நினைக்கிறேன். மணிக்கட்டோட இந்த பகுதி, நடுப்பகுதி. அடுத்தது மோதிர விரலுக்கும் நடுவிரலுக்கும் இடைப்பட்ட இந்த பகுதி. இதுவும் இரண்டு நிமிடத்திலிருந்து ஐந்து நிமிடங்கள் இல்லை பத்து நிமிடங்கள் வரைக்கும் கொடுக்கலாம். இந்த சிகிச்சை செய்யும் பொழுது எப்பொழுதும் நான் சொல்றதுதான், நீங்க அமர்ந்து கொண்டு சமணம் போட்டுட்டு செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வயிறு உபாதை சம்பந்தப்பட்ட இந்த பிரச்சனைக்கு கீழே அமர்ந்து கொண்டு செஞ்சீங்கன்னா இன்னும் சிறப்பான பலன் கிடைக்கும். ஒரு மேட்டுங்கிறத விட கோரப்பாய், கர்ப்பப்பாய் இது இன்னும் நல்லா இருக்கு. ரொம்ப ரொம்ப அதிவேகமாக பலன் கொடுத்ததை நானே பார்த்தோம். ஓகேங்களா? நான் இப்போ சிகிச்சைக்கு கொடுக்குற மாதிரி இருக்கு அப்படின்னா நான் கீழே கோரப்பாயில தான் உட்கார சொல்லிக்கிட்டு தான் நான் சிகிச்சை கொடுக்கறது வழக்கம். இந்த மாதிரி இதுகளுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஃபைல்ஸ் பிரச்சனைக்கு நான் சிகிச்சை வர்ம சிகிச்சை கொடுக்குறேன்னா அவங்களுக்கு நான் கோரப்பாயில உட்கார வச்சுக்கிட்டு தான் நான் கொடுப்பேன். சரிங்களா? அடுத்ததாக இதே இடத்துலையும் நம்ம சிகிச்சை கொடுக்கணும். இதற்கு பின்பகுதியிலையும் சிகிச்சை கொடுக்கணும். இதுவும் இரண்டு நிமிடத்திலிருந்து நீங்க பத்து நிமிடம் வரைக்கும் கொடுக்கலாம். இப்படி கொடுத்துக்கலாம், இல்லை இப்படி கொடுத்துக்கலாம், உங்களோட வசதி தான். நீங்க இப்படிதான் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இதை நான் எதுவும் சொல்லல. உறுதியாக இது நீங்க ஒரு நாளைக்கு இரண்டு முறை செய்யணும். வலது கையிலையும் செய்யணும், இடது கையிலையும் செய்யணும். இந்த மூன்று இதுவும் நீங்க கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க இங்க பாருங்க, கையை இப்படி தேய்ச்சி விடணும். அதாவது இங்க பாருங்க, இந்த உள்ளங்கையை இப்படி தேய்ச்சிட்டு வரணும், இப்படி வரணும். எது மேல வரணும் கீழே வரணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் இல்லை. இந்த கையை இப்படி மேல கொண்டு போறீங்கன்னா இந்த கையை அப்படியே மேல கொண்டு போறீங்க, அவ்வளவுதான். இதுவும் இரண்டு நிமிடத்துல இருந்து ஐந்து நிமிடம் அல்லது பத்து நிமிடங்கள் வரைக்கும் நீங்க கொடுக்கலாம். இந்த இதை மட்டும் செஞ்சு பாருங்க, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில முழுமையான ஒரு நல்ல பலன் கிடைக்கும். இதுக்கான உணவுகள் நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குருவஜோதி சம்பா அரிசி மிக சிறப்பாக இருக்கும். இதை தொடர்ந்து முதல்ல ஒரு மாசத்துக்கு எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் மற்ற அரிசி வகைகள் எடுத்துக்கலாம். ஆஹ் அடுத்தது நீங்க என்ன பண்ணீங்கன்னா, மூங்கில் அரிசிங்கிறது ரொம்ப நல்ல சிறப்பாக இருக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க கொஞ்சம் கோதுமையை மட்டும் பகல் நேரத்துல, பகல்னா காலை நேரத்துல எடுத்துக்கிறத தவிர்த்தரணும். சப்பாத்தி, பூரி, இன்னும் கோதுமையில செஞ்ச பரோட்டா, பிரெட்டு, இந்த மாதிரி இதில் காலை உணவு அந்த ஒரு பத்து மணிக்குள்ள எடுத்துக்க வேண்டாம். மற்ற நேரத்துல நீங்க எடுத்துக்கிறதா எடுத்துக்கோங்க, அந்த காலை நேரத்துல மட்டும் விட்டுருங்க. குருவஜோதி சம்பா அரிசி ரொம்ப நல்லா வேலை செய்யும். மூங்கில் அரிசி கஞ்சி ரொம்ப நல்லா வேலை செய்யும். ரத்தக்காளி அப்படின்ட்டு ஒரு அரிசி இருக்கு, அந்த அரிசியும் மிக சிறப்பாக வேலை செய்யும். இவங்க வெண்பூசணி ஜூஸ் மட்டும் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு காலையில ஒரு பத்து மணி பதினோரு மணி அந்த நேரத்துல எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இந்த முறையில சிகிச்சை செஞ்சு பாருங்க. இந்த முறையிலையும் உணவுகள் எடுத்து பாருங்க, முழுமையான ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமும் கிடைக்கும், நல்ல பலனும் மிக விரைவாக நீங்க பாக்குறது உறுதி. ஓகே, அனைவரும் ஆரோக்கியத்தோடு இருக்கும். நன்றி, வணக்கம்.